இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் போதகர் செ. டேவிஸ். கிறிஸ்டியன் எஜுகேஷன் என்கிறதான இந்த முகநூல் பக்கத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த கிறிஸ்டியன் எஜுகேஷன் முகநூல் பக்கத்தின் வழியாக பல்வேறு தகவல்களை கிறிஸ்தவ சம்பந்தப்பட்ட, வரலாற்று சம்பந்தப்பட்ட, திருச்சபைகள் சம்பந்தப்பட்ட, இன்னுமாக மொழிகள் வழியாக வேதாகமத்தை உற்று ஆராய்ந்து பார்ப்பதற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். எஜுகேஷன் என்கிறதான அந்த வார்த்தை லத்தீன் வார்த்தையானது எஜுகேர் என்கிறதான வார்த்தையிலிருந்து வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் எடு என்கிறதான வார்த்தையை நாம் சொல்ல முடியும். எஜுகேர் என்ற அந்த வார்த்தையினுடைய பொருள் ஒன்றி ஒன்றிலிருந்து வெளியே எழு, எடு என்பதாகும். இருட்டில் இருக்கிறதான ஒருவனை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதுதான் எஜுகேஷன். கல்வி மிக மிக அவசியம். இந்த எஜுகேஷன், அதுவும் கிறிஸ்டியன் எஜுகேஷன் இன்றைய நிலைமையில் எப்படி இருக்கிறது என்றால், எவ்விதமாக இருக்கிறது என்றால், இரண்டு தராசுகளிலே இரண்டு பக்கங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். நம்முடைய பிள்ளைகள் மிக அதிகமாக இதை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக கல்வியை, கிறிஸ்தவ கல்வியை விட்டுவிட்டார்கள். கிறிஸ்தவ கல்வியினுடைய தாக்கம் இன்னும் நமக்கு வரவில்லை. ஆகவே இந்த முகநூல் வழியாக கிறிஸ்டியன் எஜுகேஷனை குறித்து அதிகமாக வலியுறுத்த இருக்கிறேன். தொடர்ந்து இந்த பக்கத்தில் இணைந்து கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். ஷலோம். அடியேன் போதகர் செ. டேவிஸ். என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் எண்பத்தி ஆறு பத்து முப்பது நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நான்கு என்ற எண்ணுக்கு அழைக்கலாம். ஷலோம்.